வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு 2022 ஒரு முதல் மேல்முறையீடில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் கண்ட தீர்ப்பை போல பல நீதிமன்றங்களில் வழக்கு நிலுவையில் இருக்குது. நிறைய பேர் இது போன்ற வழக்குகளை நடத்திக்கிட்டும் இருப்பாங்க. இதே போல சங்கதிகள் கொண்ட ஒரு வழக்கை நான் தாக்கல் செய்ய இருக்கிறேன். அப்படிப்பட்ட வழக்கிற்கு இந்த தீர்ப்பு மிகவும் பொருத்தமாக இருக்குது. அதாவது கடனுக்கு பிணையமாக எழுதி கொடுத்த கிரையப்பத்திரத்தை பொறுத்து நாம் ரத்து செய்வதற்கோ அல்லது செல்லாது என்று அறிவிக்க கோருவதற்கோ வழக்கை தாக்கல் செய்யும் பொழுது என்ன என்ன சங்கதியெல்லாம் நாம் பிளைண்ட்டில் கூறலாம், எப்படி கடனுக்காக தான் அந்த கிரையப்பத்திரம் எழுதி கொடுத்தேன் அப்படிங்கிறதை நீதிமன்றத்தில் நிரூபிப்பது, எந்தெந்த சட்டப்பிரிவுகள் எதை பற்றி பேசுது, ஃப்ராடை எதை பற்றி பேசுது, வற்புறுத்தலை எந்த சட்டம் பேசுது, தகாத செல்வாக்கை பயன்படுத்தி எழுதி வாங்கிட்டான் அப்படின்னா எந்த சட்டத்தில் எந்த பிரிவு இதை பற்றி பேசுது, கோர்ட் ஃபீஸு எப்படி நம்ம நீதிமன்றத்தில் கட்டணும் அப்படிங்கிறது போன்ற பல சங்கதிகளை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. மிக நீண்ட தீர்ப்பு தான். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். நான் எவ்வளவு ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் வாதிகள் 4 பேர் இருக்கிறாங்க. Babujan, Salma Manoranjani, Samuel Sathish, Nancy Mohanapriya. பிரதிவாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க, பிரபாகரன், புவனேஸ்வரி. இப்போ அந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்டது. நாங்கள் இந்த வழக்கு சொத்தை 1999 ரூபாய் 2,50,000 கடனுக்காக கூட்டுறவு வசதி சங்கத்தில் அடமானமாக கொடுத்து கடன் வாங்கினோம். அதன் பிறகு 2004 கூடுதலாக ஒரு 2 லட்சம் அடமான கடன் வாங்கினோம். அப்படி நாங்கள் கடனை வாங்கிய பிறகு எங்களுக்கு ஏற்பட்ட நிதி நெருக்கடியின் காரணமாக எங்களால் கடனை திருப்பி செலுத்த முடியலை. கூட்டுறவு சங்கமோ கடன் தொகையை நீங்கள் உடனடியாக செலுத்துங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால் நாங்கள் வேறு வழியின்றி ஒன்றாவது பிரதிவாதியை அணுகி அந்த கூட்டுறவு சங்கத்தில் உள்ள கடனை அடைப்பதற்காக ஒரு 4,50,000 ரூபாய் கடனாக கேட்டோம். அப்போது ஒன்றாவது பிரதிவாதி, நான் 4,50,000 ரூபா உனக்கு கடன் தர்றேன், ஆனால் சும்மா தரமாட்டேன், நீ ஒரு 3 ஸ்டாம்பு பேப்பரில் கையெழுத்து மட்டும் போட்டு எனக்கு கொடுத்துடணும், அதே நேரத்தில் வழக்கு சொத்தை பொறுத்து எனக்கு ஒரு பவராவணமும் எழுதி தரணும் அப்படின்னு கேட்டார்.
அதனால் நாங்கள் வேறு வழியின்றி கடனை அடைப்பதற்காக ஒன்றாம் பிரதிவாதிகிட்ட ரூபாய் 4,50,000 கடனை பெற்றுக்கொண்டு அவர் பெயருக்கு ஒரு பொது அதிகார ஆவணத்தை எழுதி கொடுத்தோம். சொத்தின் உடமையையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம். ரூபாய் 100க்கு 2 பைசா வட்டி செலுத்துவதாகவும் ஒப்புக்கொண்டோம். அதே நேரத்தில் நாங்கள் கடனை எப்போ திருப்பி செலுத்துகிறோமோ அப்போ பவரை ரத்து செஞ்சு அந்த கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்த ஸ்டாம்ப் பேப்பரையும் எங்கிட்ட ஒன்றாம் பிரதிவாதி திரும்ப தந்துடணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டோம். 2 வருஷத்தில் நாங்கள் 4,50,000 கடனை வட்டியோடு செலுத்துவதாகவும் பேசிக்கிட்டோம். அதன்படி நாங்கள் 15/8/2010 ஒரு 4.5 லட்சத்தை தயார் செஞ்சு ஒன்றாவது பிரதிவாதியை நேரடியாக அணுகி, நீங்கள் பணத்தை வாங்கிக்கிட்டு பவரை கேன்சல் பண்ணி கொடுங்க, எங்கள் ஸ்டாம்ப் பேப்பரையும் தாங்கன்னு கூட்டிட்டு கேட்டோம். ஆனால் ஒன்றாவது பிரதிவாதி அதெல்லாம் முடியாது, நான் வழக்கு சொத்தை 5/9/2008 தேதியிலேயே ரெண்டாம் பிரதிவாதிக்கு விற்றுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கிரை ஆவணத்தின் நகலை எங்கிட்ட காட்டினார். அப்படி காட்டின பிறகு தான் தெரிஞ்சுது, இந்த ஒன்றாவது பிரதிவாதி கடனுக்கா பிணையமாக நாங்கள் கொடுத்த பவராவணத்தை பயன்படுத்தி ரெண்டாவது பிரதிவாதிக்கு மோசடியாக கிரயம் கொடுத்துருக்கிற விஷயம் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அந்த கிரயப்பத்திரம் பிரகாரம் நாங்கள் sale தொகை, அதாவது கிரயத்தொகை எதையும் நாங்கள் வாங்கலை. தற்போது எங்களால் சொத்தினோட உடமையும் மீட்க முடியல. இந்த பிரதிவாதிகள் ரவுடிகளுடைய துணையை கொண்டு எங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை வந்து மோசடியாக அபகரிச்சிட்டாங்க. இந்த வழக்கு சொத்தின் மதிப்பு இப்போ 13 லட்சத்துக்கு போகும். ஆனால் நாங்கள் ஒன்றாம் பிரதிவாதி கிட்ட பெற்ற அந்த 4.5 லட்ச ரூபா கடனுக்காக எங்கள் சொத்தை வந்து மோசடியாக அபகரித்து விட்டார். அதனால் நாங்கள் கொடுத்த பவர் ஆவணமும் அந்த பவரை பயன்படுத்தி ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாவது பிரதிவாதிக்கு கொடுத்த கிரைய ஆவணமும் சட்டப்படி செல்லாது. அதனால் அந்த வழக்கு சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும். சொத்தின் சுவாதீனத்தை எங்கிட்ட திரும்ப ஒப்படைக்க உத்தரவிடணும். அதே நேரத்தில் பவர் டீடை வந்து ரத்து செய்யணும். அதே நேரத்தில் ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த அந்த sale வந்து சட்டப்படி செல்லாது என்று அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு suit for declaration and recovery of possession, cancellation of the power deed and null and void of the sale deed. இப்போ அந்த வழக்குக்கு பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவங்க அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிகளின் வழக்கு பொய், வாதிகள் அவர்களுக்குரிய கடனை தீர்ப்பதற்காக இந்த வழக்கு சொத்தை விற்கிறதுக்கு விரும்பினாங்க. அந்த அடிப்படையில் தான் ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஒரு பவரை கொடுத்தாங்க. பவரை பெற்றுக்கொண்ட பிறகு ஒன்றாவது பிரதிவாதி வழக்கு சொத்தை பொறுத்து ரெண்டாவது பிரதிவாதி கிட்ட கிரயம் பேசினார்.
கிரயம் பேசினதுக்கப்புறம் வழக்கு சொத்திற்கான ஆவணங்களை நகல்களை ஒன்றாவது பிரதிவாதி ரெண்டாவது பிரதிவாதி கிட்ட கொடுத்தாரு. ரெண்டாவது பிரதிவாதி அந்த நகலை பார்வையிட்டு இந்த வாதிகள் தான் சொத்தின் உரிமையாளர்கள் என்பதை கன்ஃபார்ம் செஞ்சு இந்த வழக்கு சொத்தை பொறுத்து ஒன்றாவது பிரதிவாதி கிட்ட, அதாவது பவர் ஏஜென்ட்டுக்கிட்ட ஒரு saleagreement போட்டார். saleagreement பிரகாரம் மொத்த கிரயத்தொகை வந்து 4,50,000 ரூபா. அந்த saleagreement போட்ட தேதியிலேயே இந்த ரெண்டாம் பிரதிவாதி ஒன்றாம் பிரதிவாதி கிட்ட 4 லட்ச ரூபா கொடுத்துட்டாரு. பாக்கி 50,000 தான் வந்து பெண்டிங். இந்த 50,000த்தையும் இந்த வாதிகள் அடமான கடனை தீர்த்தவுடன் பெற்றுக்கொண்டு இந்த ஒன்றாம் பிரதிவாதி கிரயம் முடித்து தரணும் அப்படிங்கிறது ஒப்பந்தத்தின் சரத்து. ஆனால் இந்த வாதிகள் வந்து கடனை வந்து அடைக்கலை. வாதிகள் வந்து கடனை வந்து அடைக்கவில்லை. அதனால் ரெண்டாம் பிரதிவாதி ஒன்றாவது பிரதிவாதியை நேரடியாக கூட்டுறவு சங்கத்திற்கு அழைத்து சென்று 15/7/2008 தேதியிலேயே கடனை செலுத்திவிட்டார். அதற்கு கூட்டுறவு சங்க செயலாளர் வந்து 17/7/2008 ஒரு பணப்பற்று ரசீதும் வழங்கியிருக்கிறாரு. அதன் பிறகு 5/9/2008 தேதியில் ரெண்டாம் பிரதிவாதி பாக்கி தொகை ரூபாய் 50,000 ஒன்றாம் பிரதிவாதி கிட்ட செலுத்தி கிரயம் வாங்கிட்டார். அதனால் ரெண்டாம் பிரதிவாதி பெயருக்குள்ள கிரயம் சட்டப்படி செல்லும், அது வாதிகளையும் கட்டுப்படுத்தும். இந்த ரெண்டாம் பிரதிவாதி வழக்கு சொத்தை கிரயம் பெற்ற பிறகு ரூபாய் 15 லட்சம் செலவு செய்து கூடுதல் கட்டுமானங்களை அதில் கட்டியிருக்கிறாரு. தற்போது வழக்கு சொத்தின் மதிப்பு வந்து ரூபாய் 25 லட்சம். வாதிகள் சொல்வது போல் 13 லட்சம் கிடையாது. இந்த இரண்டாம் பிரதிவாதி கிரயம் பெற்ற பிறகு அவர் பேருக்கு பட்டாவும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. வீட்டு வரி ரசீதும் இந்த ரெண்டாம் பிரதிவாதி பேரில் தான் இருக்குது. அதனால் ரெண்டாம் பிரதிவாதி பேருக்குள்ள கிரயம் சட்டப்படி செல்லும். அதனால் வாதிகளுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இந்த வாதிகள் மற்றும் பிரதிவாதிகளின் ப்ளீடிங்ஸிலிருந்து இந்த பிளைண்ட்டு இந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்லேருந்து நமக்கு சுருக்கமாக என்ன தெரியுதுன்னா, வாதிகள் அவங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை முதல்ல ஒரு வங்கியில் ஒரு அடமானம் வச்சுருக்கிறாங்க ஒரு 4.5 லட்ச ரூபாய்க்கு. அந்த கடனை அவங்களால கட்ட முடியல. கட்ட முடியலன்னா ஒன்றாம் பிரதிவாதியை அணுகி 4.5 லட்ச ரூபா கடனாக கேட்குறாங்க. அவர் 3 ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து மட்டும் செஞ்சு வாங்கிக்கிட்டு சொத்தை பொறுத்து பவரையும் வாங்கிக்கிறாரு. பவர் வாங்கும்பொழுதே என்ன பேசிக்கிறாங்க, கடனை 2 வருஷத்துக்குலாம் நாங்கள் திருப்பி கொடுத்த பிறகு நீங்கள் பவரை கேன்சல் பண்ணி கொடுத்துறோம்னு சொல்லி பேசிக்கிறாங்க. ஆனால் அதற்கு மாறாக ஒன்றாவது பிரதிவாதி என்ன செஞ்சு விட்டார், உடனடியாக சொத்தை வந்து ரெண்டாம் பிரதிவாதிக்கு 2008லேயே விற்றுவிட்டார். பவர் வந்து எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா, 2008 தான் கொடுக்குறாங்க. 2008 கொடுத்துட்டு அதே தேதியில் இவர் கிரயமும் கொடுத்துக்கிட்டார். இப்போ நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் 6 விட்னஸ் விசாரிக்கிறாங்க. 8 டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. இந்த 6 விட்னஸ் யாருன்னு நாம் புரிஞ்சுக்கிடணும். ஒன்றாவது விட்னஸ், அதாவது வாதிகள் தரப்பில் முதலாவதாக ஒன்றாவது வாதி, அவரை ஒன்றாவது சாட்சியாக விசாரிச்சுக்கிறார். ரெண்டாவது விட்னஸ் யாருன்னா அந்த saleagreement, அந்த sale, அந்த கூட்டுறவு வங்கிக்கு கொடுத்த பணப்பற்று ரசீதில் கண்ட விட்னஸ், அதாவது ரெண்டாவது வாதியின் கணவர் தான் அதில் ஒரு விட்னஸ், அதனால் அவரை விசாரிச்சிடுறாங்க. மூணாவது விட்னஸ் யாருன்னா பவர் மற்றும் saleagreement இல் கண்ட இன்னொரு சாட்சி. நாலாவது விட்னஸ் யாருன்னா டாக்குமெண்ட் ரைட்டரு. அஞ்சாவது விட்னஸ் யாருன்னா கூட்டுறவு சங்க செயலாளர். ஆறாவது விட்னஸ் யாருன்னா பதிவு அலுவலக ஜூனியர் உதவியாளர். பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கிறார். யார்? ஒன்றாவது பிரதிவாதி, அவர் தன்னை ஒரு சாட்சியாக விசாரிச்சுக்கிறாரு. 7 டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் பரிசீலித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, வாதிகள் ஒன்றாவது பிரதிவாதிக்கு கொடுத்த பவரானது கடனுக்கு பிணையமாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டாம் பிரதிவாதி ஒன்றாவது பிரதிவாதிகிட்டிருந்து கிரயம் பெற்றிருக்கிறாரு. ஆனால் அந்த கிரயத்தொகை எதையும் இந்த வாதிகளுக்கு போய் சேரலை. வாதிகளுக்கு கிரயத்தொகை எதுவும் செலுத்தப்படவில்லை. வாதிகள் தரப்புல PW2 முதல் PW4 வரையிலான சாட்சிகள் நீதிமன்றத்தில் குறுக்கு விசாரணையின் பொழுது வாதிகளுக்கு கிரயத்தொகை செலுத்தப்பட்டது குறித்து தங்களுக்கு எதுவும் நேரடியாக தெரியாது அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாங்க. அதே போல் இந்த பிரதிவாதிகள் அவருடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் வழக்கு சொத்திற்கான மொத்த கிரயத்தொகை எவ்வளவு அப்படிங்கிறத குறிப்பாக சொல்லலை. ஆனால் இந்த பிரதிவாதிகள் ப்ரூஃப் அஃபிடவிட்டில் sale கன்சிடரேஷன் 14 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒன்றாவது பிரதிவாதியும் ரெண்டாவது பிரதிவாதியும் போட்டுக்கொண்ட saleagreement இல் கிரயத்தொகை எவ்வளோன்னு இருக்குது? 4,50,000 தான் இருக்குது. கிரயத்தொகை 14 லட்சமும் இந்த வாதிகளுக்கு செலுத்தப்பட்டது அப்படிங்கிறத இந்த பிரதிவாதிகள் வந்து நிரூபிக்கலை. இன்னும் குறிப்பாக ரெண்டாவது பிரதிவாதி விட்னஸ் பாக்ஸுக்கு வரவே இல்லை. அடமான கடன் நிலுவையில் இருக்கும்போதே கிரைய ஒப்பந்தத்தை சார்பதிவாளர் அலுவலகத்தில் கொண்டு பதிவு பண்ணியிருக்காங்க. இது மிகுந்த சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதனால் வாதிகளுக்கு அவர்கள் கேட்டுள்ளபடி பரிகாரம் கிடைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. இதனை எதிர்த்து பிரதிவாதிகள் வந்து உயர்நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த முதல் மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறார் அப்படின்னா, இந்த வாதிகள் ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஒரு பவரை கொடுத்துருக்குறாங்க. இந்த வாதிகளின் பொது அதிகார முகவர் என்ற நிலைமையில் ஒன்றாவது பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு கிரயம் கொடுத்துட்டார். ஆனால் வாதிகள் ஒன்றாவது பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு கொடுத்த கிரைய பத்திரம் சட்டப்படி செல்லாதுன்னு கேட்டிருக்காங்க. இது தப்பு. ஏன்னா வாதிகளுடைய ஸ்தானத்தில் இருந்து தான் ஒன்றாவது பிரதிவாதி ரெண்டாவது பிரதிவாதிக்கு கிரயம் கொடுத்திருக்கிறார். அப்படியானால் வாதிகளே நேரடியாக ரெண்டாம் பிரதிவாதிக்கு கிரயம் கொடுத்ததாக கருத வேண்டும். அதனால் specificreliefact section 31க்கு கீழே கிரையப்பத்திரத்தை ரத்து செய்வதற்கான பரிகாரம் தான் கேட்க வேண்டுமே தவிர 25D கீழே நல் அண்ட் வாய்டுன்னு கேட்டு இந்த வாதிகள் வந்து வழக்கை தாக்கல் செய்ய முடியாது. ஆனால் இதை விசாரணை நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளவில்லை அப்படின்னு ஒரு முக்கியமான வாதத்தை வைக்கிறாங்க. இது ஒரு எடுபடக்கூடிய வாதம் தான். அடுத்ததாக என்ன வாதம் வைக்கிறாரு அப்படின்னா, saleagreement மற்றும் sale இந்த ரெண்டும் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட தேதியில் பொது அதிகார ஆவணம் ஊர்ஜிதத்தில் தான் இருந்திருக்கு, அது ரத்து செய்யப்படவில்லை. அதனால் saleagreement உம் சேலும் சட்டப்படி செல்லும். அதனால் பவர் ஏஜென்ட்டு கொடுத்த கிரயத்தை வந்து சட்டப்படி செல்லாது என்று வாதிகள் வந்து கட்சி செய்ய முடியாது. ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதி கிட்ட கிரயம் கொடுத்துட்டாரு, ரெண்டாம் பிரதிவாதி ஒன்றாம் பிரதிவாதிக்கு கிரயத்தொகையை செலுத்தி விட்டார். வாதிகளுக்கு கிரயத்தொகை போய் சேரவில்லை என்றால் இந்த வாதிகள் ஒன்றாம் பிரதிவாதி மீது மணி ரெக்கவரிக்கு சூட்டு போட்டு தொகையை வசூலிக்கத்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அந்த கிரயப்பத்திரமே செல்லாது என்று வழக்கை தாக்கல் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அடுத்ததாக முக்கியமாக ஒரு வாதத்தை என்ன வைக்கிறாங்கன்னா, பொது அதிகார ஆவணம் வந்து ரத்து செய்யப்படாத நிலையில் பொது அதிகார முகவர் வழக்கு சொத்தை இரண்டாவது பிரதிவாதிக்கு கிரயம் கொடுத்த பின்னர் அந்த கிரயப்பத்திரம் செல்லாது என்று கூற முடியாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து Doctor PR Shankar and others versus PR Srinivasa Rao and another அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற முன் தீர்ப்பை சுட்டி காட்டார். அடுத்ததாக வாதிகள் ரெண்டாம் பிரதிவாதி வாசம் சொத்தின் பொசஷனை வந்து ஒப்படைச்சிட்டாங்க. இந்த ரெண்டாம் பிரதிவாதி கிரயம் பெற்ற பிறகு வழக்கு சொத்தில் ரூபாய் 15 லட்சம் செலவு செய்து மேம்பாடு செஞ்சிருக்கிறாரு, கூடுதல் கட்டுமானங்களை கட்டியிருக்கிறாரு. இது வாதிகளுக்கு நன்றாக தெரியும். ஒருவேளை ரெண்டாம் பிரதிவாதி பெற்றிருக்கிற கிரயம் செல்லாது என்றால் இந்த ரெண்டாம் பிரதிவாதி வழக்கு சொத்துல கெட்டடம் கட்டும் பொழுதே இந்த வாதிகள் வந்து அதை தடுத்திருக்க வேண்டும், அதை ஒரு ஆட்சேபனை செய்திருக்க வேண்டும். ஆனால் வாதிகள் அவ்வாறு எவ்வித ஆட்சேபனையும் செய்யலை. மிகவும் காலதாமதமாக 2011 தான் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இதை விசாரணை நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளலை. அதே நேரத்தில் அந்த வாதிகள் ஒன்றாம் பிரதிவாதி கிட்ட கடன் பெற்றதாக சொல்கிறாங்க. இந்த வாதிகள் ஒன்றாம் பிரதிவாதி கிட்ட கடன் பெற்றதற்கும் அந்த கடனுக்கு வட்டி செலுத்தியதற்கும் எந்த ஆதாரமும் இல்லை.
அதே நேரத்தில் இந்த வாதிகள் நீதிமன்ற கட்டண சட்டம் பிரிவு 25Dயின் கீழே நல்லன் வாய்டுன்னு கேட்டு நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது தப்பு. நியாயமாக இந்த வாதிகள் வந்து செக்ஷன் 40ல் தான் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்க வேண்டும், ரத்துக்கு தான் கட்டணம் செலுத்தியிருக்க வேண்டும், அதுவும் செக்ஷன் 40ல் தான் செலுத்தியிருக்கணும். அதனால் வாதிகள் செலுத்தியிருக்க நீதிமன்ற கட்டணமும் தவறானது அப்படின்னு சொல்லி வாதாடி நீங்கள் கீழமை நீதிமன்றத்துடைய தீர்ப்பை setaside பண்ணி அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. வாதிகள் கீழமை நீதிமன்ற வாதிகள் தரப்பில் கீழமை நீதிமன்றத்தில் என்ன ஆர்கியூமெண்ட்டை வச்சாங்களோ அதே ஆர்கியூமெண்ட்டை தான் வைக்கிறாங்க. ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க இந்த விஷயத்தில்? வழக்கு சொத்து வாதிகளுக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. வழக்கு சொத்தை வாதிகள் கூட்டுறவு சங்கத்தில் வைத்து அடமான கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதன் பிறகு அந்த அடமான கடனை திருப்பி செலுத்த முடியாத அளவுக்கு நிதி நிலைமையில், நிதி நெருக்கடியில் அவங்க இருந்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த வாதிகள் ஒன்றாம் பிரதிவாதியை அணுகி அந்த கூட்டுறவு சங்கத்தில் உள்ள கடனை அடைப்பதற்காக ரூபாய் 4,50,000 கடனாக கேட்டுக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பவரை வாங்கிக்கிட்டு அதே தேதியில் ரெண்டாம் பிரதிவாதிக்கு ஒரு saleagreement டை கொடுத்துட்டு வாதிக்கு ரூபாய் 4,50,000 கொடுக்குறாரு. ஆனால் உண்மையில் வாதிகள் இந்த கூட்டுறவு வங்கிக்கு செலுத்த வேண்டிய தொகை வட்டியோடு சேர்த்து 6,17,233 ரூபா இருந்திருக்கு. இந்த ஒன்றாவது பிரதிவாதி 4.5 லட்சம் ரூபாயை நேரடியாக சென்று கூட்டுறவு வங்கிக்கு செலுத்திட்டார். ஆனால் உண்மையிலேயே அங்கே எவ்வளோ கட்டணும்? 6,17,233 ரூபா கட்டணும். இப்போ ஒன்றாவது பிரதிவாதி 4.5 லட்சம் கட்டிட்டார். அப்போ மீத தொகையை இந்த வாதிகள் தான் செலுத்தியிருக்கிறாங்க. அதன் பிறகு தான் கூட்டுறவு சங்க செயலாளர் வந்து ஒரு பணப்பற்று ரசீதை வழங்கியிருக்கிறாரு. அந்த பவர் ஆவணம், இந்த வாதிகள் ஒன்றாவது பிரதிவாதிக்கு கொடுத்த பவர் ஆவணத்தில் ரெண்டாவது வாதியின் கணவர் வந்து சாட்சி கையொப்பம் செஞ்சிருக்கிறாரு. அவர் தனது குறுக்கு விசாரணையில் ஒன்றாம் பிரதிவாதியால் வாதிகளுக்கு தொகை எதுவும் செலுத்தப்படவில்லை அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. அதுபோக வழக்கு சொத்தின் மதிப்பு ரூபாய் 15 லட்சத்திற்கும் அதிகமானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் saleagreement காலத்தில் அட்வான்ஸு 50,000 தான் கொடுத்துருக்காங்க, பாக்கி 4 லட்சம் கொடுக்கணும்னு saleagreement டில் இருக்குது. ஆனால் பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் 4 லட்சம் அட்வான்ஸ் கொடுத்ததாகவும் 50,000 தான் பாக்கி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முன்னுக்கு பின் முரணாக மாற்றி மாற்றி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் லட்சுமிகாந்தன் என்ற விட்னஸ் வந்து இரண்டாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டிருக்கிறாரு. அவரும் வழக்கு சொத்து 15 லட்சம் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் ஆவணத்தை தயார் செய்து கொடுத்த எழுத்தர் வந்து சாட்சியாக விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து எனக்கு கிரையத்தொகை கொடுத்ததை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலம் கடனுக்கு பிணையமாக மட்டும்தான் இந்த வாதிகளால் ஒன்றாம் பிரதிவாதிக்கு பவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. கூட்டுறவு சங்கத்திற்கு ரூபாய் 4.5 லட்சம் செலுத்தியதை தவிர இந்த பிரதிவாதிகள் வாதிக்கு எவ்வித பணமும் செலுத்தவில்லை அப்படிங்கிறது தெளிவாகிறது. அதே நேரத்தில் ரெண்டாம் பிரதிவாதி விட்னஸ் பாக்ஸுக்கு வரவே இல்லை. மொத்தமாக வாதிக்கு எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த பிரதிவாதிகள் ஒருபோதும் அவருடைய ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்லேயோ ப்ரூஃப் அவுட்லையோ எவிடன்ஸ்லேயோ சொல்லலை. அதனால் இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு 25இன் படி கிரயத்தொகை இன்றி செய்யப்படும் கிரயம் வந்து சட்டப்படி செல்லாது. அதே போல் இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு 17 படி மோசடியாக செய்து கொண்ட ஆவணங்களும் சட்டப்படி செல்லாது. அதே போல் டிபி ஆக்ட் பிரிவு 54இன் படி கிரயத்தொகை இன்றி செய்யப்படும் எந்த ஒரு விற்பனையும் செல்லாது. இது குறித்து ஏற்கனவே Krishnan versus Rajesh Kumar and others அப்படிங்கிற வழக்கில் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த வாதிகள் வந்து இந்த ஒன்றாவது பிரதிவாதிக்கு கொடுத்த பவரானது கடனுக்கு பிணையமாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த பவர் ஏஜென்ட் வந்து ரெண்டாவது பிரதிவாதிக்கு மோசடியாக கிரயம் கொடுத்துருக்கிறாரு. அதே நேரத்தில் அந்த வாதிகளுக்கு கிரயத்தொகை எதுவும் போய் சேரலை. அதே நேரத்தில் அந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு ப்ரூஃப் எல்லாம் எவ்வளவு தொகை மொத்தத்தில் அந்த வழக்கு சொத்தினுடைய மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிறத குறிப்பாக சொல்லலை. அதே நேரத்தில் வாதிகளுக்கு எவ்வளோ தொகையப்பா நீங்கள் செலுத்தினீங்க அப்படிங்கிறதையும் குறிப்பாக சொல்லலை. இதில் இருந்து மொத்தத்தில் இந்த வழக்கு சொத்தானது வாதிகளை ஏமாற்றுவதற்காகவே saleagreement போடப்பட்டிருக்கு. அதனால் அந்த பவரும் செல்லாது, அந்த saleagreement டும் செல்லாதுன்னு சொல்லி விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பை கன்ஃபார்ம் பண்ணி அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான சங்கதி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க, இந்த வாதிகள் நியாயப்படி தமிழ்நாடு நீதிமன்ற கட்டணங்கள் சட்டம் செக்ஷன் 40க்கு கீழே தான் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கணும், 25Dக்கு கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கோர்ட் என்ன விட சொல்கிறாங்கன்னா, செக்ஷன் 40ல் என்ன சொல்கிறாங்க, வழக்கு சொத்தின் சந்தை மதிப்புக்கு கட்டணம் செலுத்தணும்.
25Dக்கு அவ்வாறு செலுத்த வேண்டாம், 5000 ரூபாயாக மதித்து நீங்கள் செலுத்தினா போதும். ஆனால் அந்த வழக்கில் வாதிகள் வழக்கு சொத்தை 13 லட்சமாக மதித்து அதற்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கிறாங்க. அதாவது செக்ஷன் 40க்கு என்ன மதிப்போ அந்த மதிப்பை செலுத்தியிருப்பதனால 25Dக்கு கீழே அது செல்லாது என்று பரிகாரம் கேட்டிருப்பது வந்து இந்த வாதிகளுக்கு எவ்வித ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் லிமிட்டேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மொத்தத்தில் இது வாய்டு டாக்குமெண்ட்டு, அதனால் லிமிட்டேஷனில் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்பை நான் சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நான் நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டேன். என்னென்ன விஷயத்தை முக்கியமாக நான் கற்றுக்கிட்டேன், என்ன விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் சேலை பொறுத்த வரைக்கும் அல்லது ஏதாவது பவரை பொறுத்த வரைக்கும் காசு வாங்கிட்டான் அப்படின்னா இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டு இதுக்குள்ளே வருது. அதுதான் நமக்கு தெரியணும். அது எப்படி வருது அப்படின்னா, இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டு செக்ஷன் 17 மோசடினா என்ன அப்படின்னு சொல்லுது. இப்போ நீங்கள் என்னோட மோசடியாக எழுதி வாங்கிட்டா நீங்கள் ஒரு வழக்கு போடுறீங்கன்னா இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் செக்ஷன் 17ல் எதெல்லாம் மோசடின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நாம் பார்த்துக்கிடணும். அடுத்ததாக வற்புறுத்தி மிரட்டி எழுதி வாங்குவது, தேவையற்ற செல்வாக்கை பயன்படுத்தி எழுதி வாங்குவது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் வந்து இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டு பிரிவு 15, 16 சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் கிரயத்தொகை இல்லாமல் செய்து கொள்ளும் எந்த ஒரு ஒப்பந்தமும் சட்டப்படி செல்லாதுன்னு இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் பிரிவு 25 சொல்லியிருக்காங்க. அப்போ நாம் பதிவு செய்து கொடுத்த ஒரு கிரைய ஆவணமானது கடனுக்கு பிணையமாக கொடுக்கப்பட்டிருந்து பிற்பாடு அந்த ஆவணத்தை பொறுத்து என்னை ஏமாற்றி எழுதி வாங்கிட்டாங்க, என்னை கட்டாயப்படுத்தி எழுதி வாங்கிட்டாங்க, தேவையில்லாத செல்வாக்கை பயன்படுத்தி மிரட்டி எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னு நீங்கள் கட்சி பண்ணினீங்கன்னா இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டு பிரிவு 15, 16, 17 பார்த்துக்கிடணும். அதே நேரத்தில் நீங்கள் கொடுத்த கிரயத்தின் அடிப்படையில் நீங்கள் sale கன்சிடரேஷன் எதுவும் பெறலை அப்படின்னா நீங்கள் பிளைண்ட் ரெடி பண்ணும்போது இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு 25ஐயும் நீங்கள் பார்த்துக்கிடணும். அடுத்ததாக நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டில் நீங்கள் ஒரு பார்ட்டியாக இருந்தால், ஒரு ஆவணத்தில் நீங்கள் ஒரு பார்ட்டியாக இருந்தால் நீங்கள் செக்ஷன் 31க்கு கீழே அதை ரத்து செய்வதற்கு தான் நீங்கள் பரிகாரம் கோரணும். அப்படியானால் தமிழ்நாடு நீதிமன்ற கட்டணங்கள் சட்டம் செக்ஷன் 40க்கு கீழே நீங்கள் நீதிமன்ற கட்டணம் செலுத்த வேண்டும். ஒருவேளை நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டில் ஒன் ஆஃப் the பார்ட்டியாக இல்லைன்னால் நீங்கள் செக்ஷன் 34க்கு கீழே நல் அண்ட் வாய்டு கேட்கலாம். அதே நேரத்தில் sale கன்சிடரேஷன் கைமாறாமல் செய்யும் எந்த ஒரு கிரையும் செல்லாது அப்படின்னு சொல்லி டிபி ஆக்டு பிரிவு 54 சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதையும் பார்த்துக்கிடணும். பொத்தம் பொதுவாக நம்ம பதிவு செஞ்ச கொடுத்த பத்திரத்தை வந்து செல்லாதுன்னு நீங்கள் வழக்கிட முடியாது. அதற்கு மிக சரியான ஆதாரங்கள் வேணும். இந்த வழக்கில் கிட்டத்தட்ட வாதிகள் தரப்பில் 6 விட்னஸை விசாரிக்கிறாங்க. எல்லாத்தையும் விசாரித்து எல்லா விட்னஸும் என்ன சொல்லிடுறாங்கன்னா, sale கன்சிடரேஷன் இந்த வாதிகளுக்கு செலுத்தப்பட்டது குறித்து நேரடியாக எங்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்கள் sale கன்சிடரேஷன் கொடுக்கப்பட்டதை நாங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த பிரதிவாதிகள் வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடும்போது ஒரு தப்பாக பண்ணி கொடுத்தாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா, saleagreement போடுறாங்க இல்லையா, அந்த 1ஆம் பிரதிவாதி 2ஆம் பிரதிவாதி sale, அந்த saleagreement இல் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடும்போது என்ன சொல்கிறாங்க, நான் 4.5 லட்சத்துக்கு பேசினேன், ஒப்பந்தம் போட்ட அன்னைக்கு 4 லட்சம் கொடுத்துட்டேன், பாக்கி 50,000 2 வருஷம் 1 வருஷத்துக்குள்ளே செலுத்தணும் அப்படின்னு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் ஆக்சுவலாக வழக்கறிஞர் அதில் தவறு பண்ணிவிட்டார். உண்மையிலேயே saleagreement வந்து 4.5 லட்சத்துக்கு போடப்பட்டு 50,000 தான் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, பாக்கி 4 லட்ச ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. இதை இவங்க வழக்கறிஞர் கவனக்குறைவாக மாற்றி போட்டு விட்டார். அதை கோர்ட்டு வந்து வசமாக பிடிச்சிக்கிட்டாங்க. அதே நேரத்தில் பாருங்கள், இந்த saleagreement போடும்போது இந்த ஒரு வருட கால அவகாசம் எதற்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த வாதிகள் அடமான கடனை அடைக்கணும்னு சொல்லி தான் saleagreement சரத்தை போடுறாங்க. ஆனால் saleagreement போட்ட அன்றைய தினமே இந்த பிரதிவாதிகள் 2 பேரும் போய் சேர்ந்து கூட்டுறவு வங்கியில் 4.5 லட்ச ரூபா பணத்தை கட்டி போடுறாங்க. அந்த இடத்துலையும் ஒரு பிரச்சனையாகுது. அதே நேரத்தில் saleagreement 4.5 லட்ச ரூபாய்க்கு தான் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த பிரதிவாதிகளுடைய ப்ரூஃப் அவுட்டில் இந்த வாதிகளுக்கு 14 லட்சம் நாங்கள் sale கன்சிடரேஷன் கொடுத்தோம்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்குது. அடுத்ததாக கிரையதாரரான இந்த D2 வந்து விட்னஸ் பாக்ஸுக்கு வரவே இல்லை. இப்படி நிறைய சங்கதிகள் வந்து இந்த வாதிகளுக்கு ஆதரவாக இருந்ததுனால இந்த வழக்கு வாதிகளுக்கு சாதகமாக முடிஞ்சிருக்கு. கடனுக்காக தான் பவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து கோர்ட் வந்து ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ இந்த வழக்கு தீர்ப்பு எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் பொருந்தாது. இந்த வழக்கில் கண்ட தன்மைகள் சூழ்நிலைகள் எல்லாருக்கும் இருக்குமானா இருக்காது. அதனால் எந்தெந்த தீர்ப்பை எந்தெந்த நேரத்தில் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.